ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வீடியோவில் வந்து ஒரு சின்ன விஷயத்த ஷேர் பண்ணிக்க போகிறேன். கணவன் மனைவிக்குள்ளே ஏன் வந்து பிரச்சனை வருது அப்படின்னு சொல்லிட்டு ரெகுலரான ரொட்டீன் லைஃப்பில் சின்ன சின்ன சண்டைகள், வாக்குவாதம், இன்கன்வீனியன்ட்னால வர்ற சண்டைகள் வந்து அது ஒரு ரெண்டு ஒரு நாளில் போயிடும். அது வந்து எல்லார் வீட்லேயும் கேஷுவலாக நடக்கிறது தான். அது இல்லாமல் பெரிய பெரிய பிரச்சனைகள், அடிக்கடி சண்டைகள் வந்து வர்றதுக்கு ரீசன் வந்து என்ன அப்படின்னா, ஒன்று வந்து ஸ்ட்ரெஸ் லெவல், ரெண்டாவது ஓவர் பொசசிவ்னஸ் இருக்கிறதுனாலையும் ஈகோ ப்ராப்ளம் இருக்கிறதுனாலையும் தான் வந்து பிரச்சனைகள் வந்து வருது. இந்த மூணுமே வந்து நம்ம இல்லாமல் வச்சுக்கிட்டோன்னா, நம்ம மைண்டை வந்து அமைதியாக வச்சுக்கிட்டோன்னா பெரிய பெரிய பிரச்சனைகள் வந்து வராது. ஹாப்பியாகவும் இருக்கலாம் ஹஸ்பண்ட் ஒய்ஃபும். இப்போ அது வர்றதுக்கு வந்து முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, ஃபஸ்ட் ஒன் வந்து கல்யாணம் ஆன புதுசில் எப்படி இருக்காங்களோ அதே மாதிரியே லைஃப் லாங்கும் வந்து சேம் அதே மாதிரியே வந்து இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறது தான். அது ஒரு ஃபேக்கான எண்ணம் தான். ஏன்னா கல்யாணம் ஆன புதுசில் ஒரு மாதிரி இருப்பாங்க, அடுத்தது வந்து குழந்தைங்கள்லாம் வர்றப்போ அப்போ ஒரு மெச்சூரிட்டி லெவல் இருக்கும், அப்போ ஒரு மைண்ட் செட் இருக்கும் ரெண்டு பேர்த்துக்குமே. அது மட்டும் இல்லாமல் அடுத்தடுத்த லெவல் இருக்குது. அடுத்தது வந்து ஃபினான்ஷியலாக வந்து நம்ம ஃபேமிலியை வந்து இம்ப்ரூவ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு தாட் இருக்கும். ஸோ அதுக்கு அடுத்த லெவல் மெச்சூரிட்டி, அதுக்கப்புறமா ஒரு சில பொறுப்புகள் இருக்கும், பேரண்ட்ஸ் எல்லாம் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்படி ஸ்டேஜ் பை ஸ்டேஜாக வந்து மெச்சூர் லெவல் அதிகமாகிக்கிட்டே இருக்கும். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் இருக்க முடியும். அதனால் வந்து ஃபஸ்ட்டு எப்படி இருக்காங்களோ அதே மாதிரியே இருக்கணும் அப்படின்னு சொல்கிறது அப்படின்னு நினைக்கிறது ஒரு ஃபேக்கான விஷயம். ஸோ இந்த மாதிரி இதனால் இருக்கிறதுனாலையும் ஸ்ட்ரெஸ் லெவலும் ஓவர் பொசிட்டிவ்னஸும் ஈகோவும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரெண்டாவது விஷயம் பார்த்தோம் அப்படின்னம்னா, மாமனார் மாமியார் அப்படிங்கிறது ஒரு சுமூகமாக வந்து வச்சுக்கோங்க. நல்ல ஒரு மியூச்சுவல் ஒரு ரிலேஷன்ஷிப்பாக வந்து நம்ம மாற்றிக்கணும். அதை விட்டுட்டு இப்போ மாமனார் மாமியார்கிட்ட இருந்து ஹஸ்பண்டை வந்து பிரிக்கணும் அப்படின்னு நினைக்கிறதெல்லாம் ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஃபேக்கான விஷயந்தான். அதனாலேயும் ஸ்ட்ரெஸ் லெவல் வந்து அதிகமாகும். ஏன் அப்படின்னா அவங்க வந்து அம்மா அப்பா. ஸோ அதனால் வந்து நம்மளோட அம்மா அப்பா எவ்வளோ முக்கியமோ அதே மாதிரி அவங்களோட அம்மா அப்பாவும் ரொம்ப ரொம்ப முக்கியம். அவங்களுக்குள்ளேயே அவங்க சண்டை போட்டுக்கிட்டாலும் அம்மா அப்பா அப்படிங்கிற பாசம் வந்து அடி மனசில் அவங்களுக்கு இருந்துக்கிட்டே தான் இருக்கும். இப்போ வந்து நீங்கள் அடிக்கடி சண்டை போடுறீங்க அப்படிங்கிறதுனால உங்கள் ஹஸ்பண்ட் வந்து சரி ஓகே நான் வந்து என்னோடய அம்மா அப்பாவுக்கு சப்போர்ட் பண்ணலை, அம்மா அப்பா கூட பேசலை அப்படின்னு சொன்னாலும் அதுவே வந்து ஒரு ஃபேக்கான விஷயந்தான். அது ஒரு டெம்பரவரியான விஷயமா தான் இருக்கும். நீங்கள் அதை நம்பிக்கிட்டு இன்னுமே உங்களுக்குள்ளே வந்து ஸ்ட்ரெஸ் லெவல் வந்து அதிகம் பண்ணிக்காதீங்க. ஸோ அதனால் வந்து மாமனார் மாமியார் உங்ககிட்ட எப்படி இருக்காங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அவங்கக்கிட்ட அட்ஜஸ்ட் பண்ணி நடந்துக்கிட்டால் எல்லாமே ஈக்குவலாக இருக்கும். அதை விட்டுட்டு நான் அவங்கள பிரிக்கிறேன், இவங்களை இவங்ககிட்ட இருந்து பிரிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ட்ரெஸ் லெவலை வந்து அதிகம் பண்ணிக்காதீங்க. நீங்கள் தனியாக உட்காந்து யோசித்து பொறுமையாக வந்து யோசித்து பார்த்தீங்கன்னாவே உங்களுக்குள்ளேயே வந்து கொஞ்சம் டைம் ஆனாலும் உங்கள் மனசு வந்து புரிஞ்சுக்கும். ஸோ அந்த மாதிரி வந்து ஒரு மைண்ட் செட் பண்ணிக்கோங்க. தேர்டு ஒன் பார்த்தோம் அப்படின்னா கம்பேரிஷன். ஸோ எந்த ரிலேஷன்லேயுமே கம்பேரிஷன் அப்படிங்கிறது இருக்கவே கூடாது. முக்கியமாக ஹஸ்பண்ட் வந்து என்னோடய ஒய்ஃப் வந்து ஃபிசிக்கலாக இந்த மாதிரி இருக்கணும், அவங்கள மாதிரி இருக்கணும், அவங்கள மாதிரி முடி இருக்கணும், கலர் இருக்கணும், அந்த மாதிரி யோசிக்கிறதும், அல்லது கேரக்டர் வைஸ் வந்து இந்த மாதிரி இருக்கணும் அந்த மாதிரி இருக்கணும் அப்படின்னு யோசித்தாலோ அது வந்து குவாலிட்டியான ஒரு ஹஸ்பண்ட் கிடையாது.
அதே மாதிரி ஒய்ஃபும் அதே மாதிரி தான் கம்பேரிஷன் பண்ணினாங்க அப்படின்னா அவங்க ஒரு குவாலிட்டியான ஒய்ஃபாக வந்து இருக்க முடியாது. ஒய்ஃபுக்கே உண்டான குவாலிட்டி வந்து அந்த இடத்துல மிஸ் ஆகுது. ஸோ அதையும் வந்து மாற்றிக்கோங்க. லாஸ்ட் ஒன் பார்த்தோம் அப்படின்னம்னா, ஏதாவது ஒரு பார்ட்னர் ஹஸ்பண்ட்கிட்டயோ ஒய்ஃப்கிட்டயோ வந்து பேசிக்கான ஒரு சில ஹேபிட்ஸ் வந்து இருக்கும். அதாவது ஹேபிட் வந்து சின்ன வயசுலேருந்தே இருக்கும். அதிகமாக கோவப்படுறதோ அல்லது அவங்களுக்குன்னு வச்சதை வந்து அது யாருக்கும் தரமாட்டாங்க, அல்லது புடிவாத குணமோ அந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் வந்து சின்ன வயசுலேருந்தே இருக்கும். அது என்ன பண்ணினாலும் அவங்களால மாற்றிக்க முடியாது. ஸோ ஹஸ்பண்டுக்காக நான் வந்து எல்லாத்தையும் மாற்றிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு மாற்றிக்கிட்டீங்க, மாற்ற வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ அதே மாதிரி ஹஸ்பண்டு வந்து புரிஞ்சுக்கணும். ஸோ அவங்களுடைய இயல்பு என்னவோ அதே மாதிரியே வந்து இவங்களும் அட்ஜஸ்ட் பண்ணி நடந்துக்கணும். நான் வந்து ஹஸ்பண்டுக்காக அதை மாற்றுறேன் இதை மாற்றுறேன்னு சொல்லிட்டு ஓவராக வந்து ஸ்ட்ரெஸ் எடுத்துக்காதீங்க. எப்படி இயல்பாக இருக்கிறீங்களோ அதே குணத்தோட இயல்பாக இருங்க. எல்லாமே வந்து சூப்பராக இருக்கும். Thank you.